வணக்கம் நண்பர்களே, என்னோட சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். வாங்க இன்னைக்கு காணொளிக்குள்ளே போகலாம். கர்ணன் தனக்கு வில்வித்தை கற்றுக் கொடுக்கும்படி துரோணாச்சாரியாரிடம் கேட்டுக்கொள்கிறார். துரோணாச்சாரியார் மறுத்துவிடவே கிருபாச்சாரியாரிடம் செல்கிறார். கிருபாச்சாரியார் கர்ணனின் வில்வித்தையை பரிசோதிக்க வானத்தில் பறக்கும் பறவையை குறிவைத்து வீழ்த்த சொல்கிறார். கர்ணன் அம்பை நாணில் பூட்டுகிறார். ஒரு கணம் வானில் பறவையை குறிபார்த்தவர் அம்பை விடாமல் வில்லையும் அம்பையும் கீழே வைத்து விடுகிறார். அதற்கான காரணத்தை கர்ணனிடம் கேட்டார் கிருபாச்சாரியார். அதற்கு கர்ணன், குருவே, இது அதிகாலை நேரம். இந்நேரம் ஒரு பறவை வானில் பறக்கிறது என்றால் அது தன் குஞ்சுகளுக்கான உணவு கொண்டு செல்கிறது என்று அர்த்தம். இப்போது எனது திறமையை காண்பிக்க அதை நான் கொன்றுவிட்டால் நான் வீரனாவேன். ஆனால் அதன் குஞ்சுகள் அனாதையாகிவிடும் அல்லவா? எனவே நான் அதை கொல்ல மாட்டேன் என்றார் கர்ணன். இதை கேட்ட கிருபாச்சாரியார், கர்ணா, நீ கற்றது வில்வித்தையல்ல, வேதம் என்று மனமாற பாராட்டுகிறார் கர்ணனை. பணத்தாலும் பதவியாலும் பலத்தாலும் உயர்ந்தவர்கள் தன் பலத்தை பலம் குன்றியவர்களிடம் காட்டுகிறது வீரமும் அல்ல, சத்திரிய தர்மமும் அல்ல. நன்றி.